குர்காவூனில் பள்ளிவாசல் மீது தாக்குதல், உதவி இமாம் படுகொலை, புதிய உச்சத்தை தொட்ட மதவெறி. டெல்லி அருகே உள்ள குருகிராமில் முஸ்லிம் மார்க்க அறிஞர் மௌலானா முகமது சாத் என்பவர் பாஜகவினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பள்ளிவாசல் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பள்ளிவாசல் ஊழியர் துப்பாக்கி குண்டு காயத்துடன் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வருகிறார். haryana மாநிலம் nuh பகுதியில் பஜ்ரங் தளம் அமைப்பினர் நடத்திய ஊர்வலத்தில் வன்முறை வெடித்தது. இதில் பலியானோர் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது. பசு பாதுகாவல் என்ற பெயரில் 4 இஸ்லாமிய இளைஞர்கள் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் தொடர்புடைய மோனு என்பவன்தான் இந்த கலவரத்திற்கு முக்கிய காரணம் என தெரியவந்துள்ளது. உங்கள் பகுதியில் ஊர்வலம் வருகிறேன், முடிந்தால் என்னை தடுத்து பாருங்கள் என இவன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பே வீடியோ வெளியிட்டு திங்கட்கிழமை அதேபோல் ஊர்வலம் வந்ததாக சொல்லப்படுகிறது. இவனது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இதனால் ஊர்வலத்தில் சென்ற பாஜகவினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே கலவரம் மூண்டுள்ளது. இந்த சம்பவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாத முஸ்லிம் மார்க்க அறிஞர் குர்காவூனில் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். இரவு திடீரென பள்ளிவாசலை முற்றுகையிட்ட கும்பல் அங்கு தங்கியிருந்த உதவி இமாம் சாத் மற்றும் பள்ளிவாசல் ஊழியர் குர்ஷித் என்பவரை கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதில் இமாம் முகமது சாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதன் மூலம் பாஜக ஆட்சி செய்யும் haryana வில் மதவெறி உச்சத்தை தொட்டுள்ளது.